என்ன பட்டுச்சு? அப்படியா?
இல்ல அப்படியே
நான் முட்டு கொடுத்தா? ஆமா ஆமா, அது பாழாயிட போகுது. நேத்தே கிரீடமே இல்லாம போச்சு.
பெருசு மட்டும் இருக்கலாமா?
இறக்கி ஓ, இன்னும் மாமா வரலையா?
நீங்க வெயிட் சொல்லிங்க, அந்த பக்கம் வாங்கம்மா, பின்னாடி இடிக்குதுமா இங்க.
ஓம் சக்தி பராசக்தி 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 பராசக்தி.
நோய் இன்றி வாழ எல்லா வளமும் பெற கல்யாணம் பண்ண கல்யாணம் பண்ண பிள்ளை பிள்ளை எல்லா வளமும் நடந்து திஷ்டிக்கு சகல சௌபாக்கியம் தான் முடிஞ்சிச்சுல.
பாலாஜி கல்லு பார்த்து முன்னாடியே போனோம்.
இல்ல ஏய்
ஆ சூப்பர்.
தீப்பெட்டி ஆட்டு இருக்கு, தீப்பெட்டி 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 இருக்குதா? தீப்பெட்டி. ஆ ரைட் ரைட், கொடுத்துருங்க.
கற்பூரம் அமர்ந்தோன் தூக்கு, கற்பூரம் அமர்ந்தோன் தூக்கு. கோடு வேண்டாம், அவ்வளவுதான்.
எடு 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 எடுப்பா. இங்க வரியா அருணி?
அந்த கும்மி அடிங்களம்மா.
அவ எந்த தெரு நல்ல பாதவரா இந்த மலைப்பாரியில சுத்தி வரா.
மைய வந்தங்க என் மாரியம்மாளுக்கு மகிழ்ந்து கொண்டாடி ஆடுங்கம்மா.
எம்மா மன்னிட்ட சந்தனமை கோட்டை இந்த பத்திரகாளியாங்கல் கோட்டை.
கோட்டைக்கு மே கம்பந்தடிக்குங்க வைரவ சாமி என் காவலாளியே.
எம்மா ஆத்துக்குள்ளே ரெண்டு சப்பரமா ஒரே அழகு சப்பர கொப்பரையா.
இந்த கும்ப குடத்தோட சுத்தி இருக்கிற குமரி பெண்டுகள் ஆயிரமா.
எம்மா வெள்ளி மலையில வேட்டையாட ரெண்டு வெங்கல பானையில் பொங்கலிட.
இந்த வியர்த்து வரவ பத்திரகாளிக்கு வெற்றி வேர் கொண்டு மே வீசுங்கடியே.
எம்மா தங்க மலையில கல்லூரட்டி தைய தவள பானையில் பொங்கலிட்டு.
இந்த தவச்சு வரவ பத்திரகாளிக்கு தங்க கொஞ்சம் கொண்டு வீசுங்கம்மா.
எம்மா அழகில போல அரசிருக்க தைய ஆசன கல்லில விட்டிருக்க.
இந்த மாய வந்தங்க என் பத்திரகாளிக்கு மங்கள கும்மி கொண்டாடுங்கம்மா.
அம்மா சின்ன கிணத்துல சுத்தி வர அவ பத்திரகாளியும் அடி வரா.
ஒய்யர கும்மிய பாப்பாள தைய வசந்த கோலவ போடுங்கம்மா.
எம்மா கும்பங்கொள்ளுங்க கொடங்கொள்ளுங்க.
ஒரு வட்ட கும்மிய
எம்மா வெத்தலை பெட்டி மாடி மேல தய வெப்பல கும்மந்தல மேல.
இந்த வியர்த்து வரவ பத்திரகாளிக்கு வெற்றி வேர் கொண்டு மே வீசுங்கடியே.
எம்மா வீர பல்ல வீரி சடையந்தாய வெற்றி கொண்ட திருமுகமா.
தாய வந்தங்க என் மாரியம்மாளுக்கு ஆளெல்லாம் கோலவ போடுங்கம்மா.
தாயான பத்ரகாளியா நானே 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 நன்னே நானே நன்னே நானே.
அடி நாலு தெருவுக்கு ராசா அடி அழகா வளர்ந்துருச்சு அம்மா முளைப்பாரி எந்த ஆய முளைப்பாரி. இப்ப அடுக்கடுக்கா பூத்தெரிச்சு காளி முளைப்பாரிய.
எம்மா சீரா வளர்ந்து இருக்கு எங்க மொளை பாரி எம்மா தாய மொளை பாரி எம்மா பத்திரகாளி வாராளுன்னு போடுங்கம்மா குலவ.
அடி அஞ்சு வகை தானியம்மா எடுத்த முள்ளோ தாயே எங்க பத்திரகாளி நீயே இப்ப அழகாக வளர்ந்திருக்க அடிங்களம்மா கும்மிய.
எம்மா அஞ்சு வகை தானியம்மா எடுத்த மல்லோதாயே எம்மா முளைப்பாரி தாயே நீங்க அம்சமாக வளர வப்பா போடுங்கம்மா குலவ.
ஏழு வகை தானியம்மா எடுத்த முள்ளோ தாயே எங்க பத்திரகாளி நீங்க இப்ப சீருடனே வளர்ந்திருக்க அடிங்களம்மா கும்மிய.
எம்மா 10 வகை தானியம்மா எடுத்த மல்லோதாயே எம்மா முளைப்பாரி தாயே அவ பவுசுடனே வாழ வப்பா போடுங்கம்மா குலவே.
என் நாடு நிறைஞ்சிருச்சு அம்மா முளைப்பாரி என் தாயே முளைப்பாரி. இப்ப நல்ல மழைய மொழிய வப்பா தாயே முளைப்பாரிய. எல்லாம் கையில எடுப்பா.
எம்மா போற்றி வாரங்கடுப்பா பூமியெல்லாம் தெளிக்க வைப்பா.
என் சக்தி உள்ள பத்திரகாளி சப்பரத்து மேல எல்லோ.
அம்மா எந்தாய பத்திரகாளி சுத்தி வரா பாருங்கம்மா.
என் மஞ்சன முகத்தழகி மை பூசும் பேரழகி.
எம்மா பெற்றவளே பெரியவளே பேருவாங்க வச்சவளே
என் அழகா வாரங்கோடு பார்த்தாளே பத்திரகாளி.
சக்தியும் மையவளே சங்கரிய பத்திரகாளி.
ஏ சொல்லி வாரங்கோடு துடியில்லவ பத்திரகாளி.
எம்மா மலப்பாரி ரூபத்தில வராளம்மா பத்திரகாளி.
ஏ அள்ளி மொளை தான் வளர்த்து ஆத்தாளே பத்திரகாளி.
அம்மா தாயான பத்திரகாளிக்கு தங்க குலவை போடுங்கம்மா.
ஏ வாராளே வாராளே வண்ண சப்பரம் மேல எல்லோ.
போடுங்கம்மா ஒரு குலவை பொன்னான
எந்த ஈஸ்வரியே யகவல்லி நாயகியே.
வாழ்த்தி வரங்கொடுப்பா வையகத்தை ஜெலிக்க வைப்பா.
ஏ போற்றி வரங்கோடுப்பா பூவாள்ளி செழிக்க வப்பா.
அவ எந்த தெரு பாதவார தாயான பத்திரகாளி.
ஏ காப்பலிட்டா வளையலிட்டா கண்ணாடி ஓசையிட்டா.
அவ கண்ணாடி ஓசையிட்ட ஆடி வார பத்திரகாளி.
ஏ வஞ்சன முகத்தழகி வாராளே விளையாட.
அவ வாராளே பத்திரகாளி போடுங்கம்மா ஒரு குலவே.
ஏ எலுமிச்சங்கனி மாலை ஓட்டு வாராளே சக்தி அவ.
மிச்சங்கனி மாலை போட்டு சுத்தி வர பத்திரகாளி.
ஏ காப்பலிட்டா வளையலிட்டா கண்ணாடி ஓசையிட்டா.
அவ கருகமணி பாசிக்காரி கண்டாங்கி சீலக்காரி.
அவ கருகமணி கழுத்திலிட்டு வாராளே பத்திரகாளி.
மாலை கழுத்தழகி மை பூசும் பேரழகி.
ஏ மல்லியில முந்ததடி மந்தனுக்கு காய்க்குதடியே.
அவ மை பூசும் கண்ணழகி அய்யாகோட்டையூர் பத்திரகாளி.
ஏ பிச்சிய பூ பூத்ததடி பத்திரகாளிக்கு சேர்ந்ததடி.
அவ மறி கொழுந்து கேட்டு வார மங்கையான பத்திரகாளி.
ஏ தாளம் பூவ வாசக்காரி தங்கரத பேரழகி.
அவ தங்க மகளை செல்ல மகளை தாய மகளே பத்திரகாளி.
ஏ தலைமகளே கலைமகளே வாராளே பத்திரகாளி.
அவ மலைமகளே கலைமகளே எந்தாய பத்திரகாளி.
அடிநாடு செழிக்க வப்பா நல்ல கொலவ போடுங்கம்மா.
அவ எந்தாய பத்திரகாளி சுத்தி வரா பாருங்கம்மா.
அடி ஊர செழிக்க வப்பா ஒரு கொலவ போடுங்கம்மா.
நாட்டை செழிக்க வப்பா செல்ல குழவ போடுங்களே.
ஏ வாழ்த்தி வாரங்கோடுப்பா வரங்கள் எல்லாம் கையில எடுப்பா.
அவ பட்டி பெருக வப்பா பால் பானை பொங்க வப்பா.
ஏ போடுங்கம்மா ஒரு கொலவை பொன்னான மணி கொலவை.
அவ வரி கொடுத்த மக்கள் எல்லாம் வாழ வப்பா பத்திரகாளி.
ஏ சேவை செஞ்ச மக்களுக்கு சீரான வரம் கொடுப்பா.
அம்மா அள்ளி நல்ல வரம் கொடுப்பா தாயான பத்திரகாளி.
ஏ கும்மி அடித்த பெண்களுக்கு குறையில்லாம வரம் கொடுப்பா.
அவ குழந்தை குட்டி மக்கள் எல்லாம் அள்ளி வரம் கொடுத்திடுவா.
அவ குழந்தை இல்லா பெண்களுக்கு குழந்தை வரமும் தான அருள்வா.
அவ மணி ஓச சத்தம் கேட்டு வந்து நிக்கா பத்திரகாளி.
அவ கொட்டு சத்தம் கேட்டல்லவோ கோவில் விட்டு ஓடி வாரா.
அவ கோயில் விட்டு வராளம்மா கொஞ்சம் சலங்க காளி.
ஏ சந்தன பொட்டுக்காரி செவ்வாது வாசக்காரி.
உள்ள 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 வாங்க, உள்ள வந்து பாருங்க.
நல்லா சத்தமா கேட்கல, சத்தமா. இன்னும் இன்னும் அதுக்கும் மேல. போடு, போடு, போட போடுங்க.
எல்லாரும் இருந்தோம்.
போங்க, நான் பிடிக்கிறேன், நீ போங்க.
அம்மா வளர்த்த அம்மா உனையே, இந்த வருஷம் போயிட்டு அடுத்த வருஷம் வாமா, இந்த வருஷம் போயிட்டு அடுத்த வருஷம் வாமா. வாய கட்டி வயித்த கட்டி வளர்த்த அம்மா முளையே, அம்மா வளர்த்த அம்மா முளையே, நீ இப்போ போய் அடுத்த வருஷம் வாடி அம்மா முளையே, வாடி அம்மா முளையே.
மாப்பிள வா.
காத்து தண்ணியிலே போய் அம்மா முளையே.
போதும், மங்கள மாட்டோம், வளமுடன் வாழ வேண்டும் என்று எங்களோட பக்தர்கள் கோரிக்கை. எல்லா ஆசையும் எல்லாவோட ஒவ்வொருத்த மக்கள் எல்லாவோட ஆசையும் நிறைவேற்றி பத்து நாள் தாயே.
இந்த டவல் பிடிக்கும்.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. என்னப்பா
பராசக்தி ஓம் சக்தி.
வாயை கட்டி வளத்தை கட்டி பழுத்தை கட்டி வளர்த்த போலயே இன்னைக்கு தங்கையில கரைக்குமாமா. அதே போல எல்லாரோட வாழ்க்கையிலும் பொங்கலுக்கு வந்துடுற நாடா சமுதாய வாழ்க்கை எல்லாம் ஒரு வளமுடன் வாழ வேண்டும் என்று நோய் நொடி நின்று சீரும் சிறப்படும் வந்தவங்க ஊரு போய் மெட்ராஸு பல ஊர்ல வந்துடுவங்க எல்லாம் வீடு போய் நல்லபடி சேரணுமா, சேர்ந்ததுக்கு இந்த உறுதுணையா இருமா என்று இந்த கற்பூர ஆழத்தை காட்டுறோமா பார்த்தா தாயே. இப்படி மலமா வந்திருக்கா.
இதுதான் நாட்டம் வளர்ந்துருக்கு.
நாங்க எல்லாம் தீபத்தை வாங்கிட்டாங்க, நீங்க மட்டும் வாங்க. அக்கா பேர் எடுத்துக்கோங்க. ஒன்றா பிள்ளை தீபத்தை பசங்க பொண்ணுங்க எல்லாம் கம்ப்ளீட்டா.
அப்படியே வாங்க, திருஷ்டி கழிக்க வாங்க. அம்மா பத்திரகாளி அம்மா.
ஓம் சக்தி ஓம் தூருக்கு பரம பண்ணவன் எல்லாரும் போய் நல்லவங்க பண்ணுவேன்னு இந்த பொங்கல் வந்த சீஞ்சோட போக நோய் இன்றி வாழ்றதுக்கும் எல்லாத்துக்கும் எம்மா தொழில் வளம் வேலை வளம் எல்லாம் சிறப்பாக நடக்கும் என்று இந்த எந்த ஊர் திருஷ்டி படுத்தினாலும் நம்ம ஊருக்கு திருஷ்டி வேண்டாமா, இந்த பிள்ளைகளுக்கு வேண்டாமா? இது இதோட உனக்கு உனக்குப்பா திருஷ்டிக்கு.
நல்லா தொடக்கூடாது.
ஒரு ஆள் தான் உள்ள இருக்காங்க.
ரெண்டு பேர்.
தெரிஞ்சு கடகடன்னு கரைச்சிடுங்க.
ஒருத்தர் எங்க இருக்காரு, இன்னொருத்தர் எங்க இருக்காரு? இந்த பக்கம் இருக்காரா?
இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் Saro Story-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். More videos every week.